வணக்கம் நண்பர்களே, மக்களே. இப்போ நம்ம அயன் பண்ண முடியல, நேரம் இல்லைன்னா இங்கே பாருங்க, இந்த சட்டைக்கு சட்டையில் ரெடிமேட் அயன் தான், சரிங்களா? சட்டையில் பட்டன் போடுறோம், ஒரு பாய் விரித்து அதில் மடிக்கிறது எப்படி சிம்பிளாக மடிச்சிங்கனாவே சுருக்கம் இல்லாமல் போகும், அவ்வளோதான், சரிங்களா? எல்லாம் பட்டன் போட்டாச்சு. ஒரு நல்ல பாய் எடுத்துக்கோங்க, சாயம் போகாத பாய் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான், சரிங்களா? பட்டன் போட்டேன் ஃபுல்லாக. இது வந்து திருப்பிடுறோம். அயனிங் பண்ணுற மாதிரியே அதை அங்கே கடையில் அயனிங் பண்ணாங்களா அதே மாதிரி தான் நீங்களும் அயன் வீட்டில் அயன் பண்ணுறது மாதிரி தான். அயன் box இல்லை, ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, அவ்வளோ. இது எடுத்து இந்த சுருக்கமாக இருக்கிற இடத்துல, இந்த சுருக்கமாக இருக்குதுங்க, இந்த இடத்துல தண்ணியும் கூட நீங்கள் டச் பண்ணலாம். ஏன்னா இது புது பாயில் பண்ணக்கூடாது, பழைய பாயாக இருக்கணும். நீவினா போதும், நீவினாவே உங்களுக்கு மேக்ஸிமம் அயன் பண்ண மாதிரி ஆயிடும். சரியாக நம்ம மடிப்பு எடுத்து விடுவோம், இல்லைன்னா சுருக்கமாக தான் இருக்குது. Ironing ready.